அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்னைக்கு 2/11/2025 ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா தேங்காய் ஏலம் வந்து விற்பனைக்கு வந்திருந்ததுங்க. இதில் பார்த்தீங்கன்னா பல்வேறு தரங்களில் தேங்காய்கள் வந்திருந்ததுங்க. முழுசாக உரிச்ச மொட்டைக்காய்ங்க, குடுமையோடு இருக்கிற வெள்ளைக்காய் பச்சைக்காய் சொல்லுவாங்க. அடுத்தது இயற்கையாக நீர் உலர்ந்த தேங்காய், இது எல்லாமே விற்பனைக்கு வந்துருந்ததுங்க. கிட்டத்தட்ட மொத்தமாக பார்த்தீங்கன்னா 70,000 தேங்காய்கள் வந்து இன்றைக்கி ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இதில் முழு மொட்டை தேங்காய் கருப்பு தேங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு குறைந்தபட்ச விலையாக 70 ரூபாய் 70 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 74 ரூபா 19 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாங்க பச்சை தேங்காய்ங்க ஒரு கிலோவுக்கு குறைந்தபட்ச விலையாக 49 ரூபா 99 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 66 ரூபா 40 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருந்ததுங்க. அதுக்கடுத்ததாங்க இயற்கை முறையில் நீர் உலர்ந்த தேங்காய்ங்க, அதாவது நீங்கள் ஆட்டி பார்த்தா தொட தொடன்னு ஆடுங்க. அந்த தேங்காய் மொட்டையாக உரிச்சது ஒரு கிலோவுக்கு அதிகபட்ச விலையாக 105 ரூபா 19 காசு வரைக்கும் ஏலத்தில் விற்பனையாக இருக்குதுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ரேட்டா பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா AQSE Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அதே மாதிரிங்க தினசரி நம்ம கொடுக்கக்கூடிய தகவல்கள்னால நீங்கள் பயனடைஞ்சிங்கன்னா நம்ம சேனலில் மெம்பராக ஜாயின் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் தேங்காய் விலை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்ச நாளாக வந்து மேலே ஏறிட்டு இருக்குதுங்க. இது வந்து விவசாயிகளுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியான விஷயங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டிமாண்ட் அதிகமாக இருக்கிறனால இன்னுமே தேங்காய் விலை ஏறும் அப்படிங்கிறதா வந்து எல்லாத்துடைய ஒரு கணிப்பாக இருக்குதுங்க. இந்த தகவலை மறக்காமல் உங்களை சுற்றி இருக்கிற அத்தனை விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் ஷேர் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.